Hello friends, welcome to Devi's Kitchen. கருவேப்பிலையை வச்சு எப்படி ஒரு சட்னி யாருமே அரைச்சிருக்க மாட்டாங்கங்க. அந்தளவுக்கு ஒரு சுவையான கருவேப்பிலை சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலைங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு புளி, 3 துண்டு இஞ்சி. அதுக்கப்புறம் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், இதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்புன்னு சேர்த்துருக்கேன் நான். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா கழுவிக்கிட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டாங்க. வதக்கினதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு அரை டம்ளர் நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா வந்து தண்ணி சேர்த்தா தான் இந்த ஜாரை பொறுத்த வரைக்கும் நல்லா அரைக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. நான் இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நமக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் ஆகும். சட்டியில் வந்து ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த கருவேப்பிலை துவையில இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இட்லி தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தில் சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த தடவை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு சுவையான ஒரு டேஸ்ட்டான கருவேப்பிலை சட்னி நான் முத முதல்ல நான் அரைச்சிருக்கேங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.